குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் அனைவருக்கும் தர முதலமைச்சர் உத்தரவு. மிக முக்கியமான ஒரு காணொளி. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்ப்பது நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வாய்ப்பு இருக்கலாம். ஓகேங்களா? கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வரைக்கும் இந்த ரூபாய் ஆயிரம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகேங்களா? கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிட்டு வராங்க. இப்போ எல்லாருமே என் குடும்பம் உங்கள் குடும்பம்னு சொல்லிட்டு எல்லா குடும்பத்துக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு தொடக்கத்தில் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் ட்விஸ்ட், மிகப்பெரிய ட்விஸ்ட் அடித்து விட்டார்கள். தகுதி வாய்ந்த அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து சொல்லிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இதனால வந்து எரிச்சல் அடைந்த மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கெல்லாம் செல்றாரோ அங்கங்க வழிமறிப்பது, பல்வேறு விதமான விஷயங்களில் ஈடுபடுவது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் ஆயிரம் அப்படின்றது முடிந்த அளவிற்கு அனைவருக்கும் தர முதலமைச்சரே அதிரடியான உத்தரவை வந்து போட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. என்ன ப்ரோ இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஆமாம், இந்த முறை டிஎம்கேவே நினைச்சதை விட அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்துருக்குறாங்க இந்த நாடாளுமன்றத்துடைய தேர்தலில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப தலைவிகள் மோஸ்ட்லி அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் அப்படின்றது தரப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக வந்து இருக்குது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஆயிரம் என்பது தவிர்க்க முடியாதது, தடுக்க முடியாதது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முன்னாடியே சொல்லிட்டார் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும் அல்லது மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும், முதலமைச்சர்லாம் அங்கங்கே பிரச்சாரம், அதாவது அவங்க எலெக்ஷன் கம்பெனி எனக்கு போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருக்குமே கொடுக்குறோம், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணுறோம்னு இல்லை கண்டிப்பாகவே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த வாக்கை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து காலம் காலமாக வந்து இந்த ஒரு நியூ அப்டேட் இருந்தால் பரவாயில்ல. இது உண்மையிலே கொண்டு வரப்பட்டது இந்த டிஎம்கே கவர்மெண்ட் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்திருக்கிறதுனால அவங்க என்ன ப்ரீ பிளான் பண்ணுறாங்கன்றது முக்கியம். ஏன்னா இப்போ தமிழ் புதல்வன் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக மாணவர்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து கொடுக்க போகிறாங்க. அதனால பயணிக்க போகிறது, பயனடைய போகிறது நம்ம பிள்ளைகள் தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ கூலி வேலை செய்கிறவங்களுக்கு அப்போ டபுள் டமாக்கான்னு சொல்லிட முடியாது. ஏன்னா ஆயிரம் ப்ளஸ் ஆயிரம் பரவாயில்லப்பா, ஒரு பால் பாக்கெட் வாங்கி யூஸ் ஆகுதுல, ஒரு மருந்து மாத்திரைகள், ஒரு ஊசி போடணும், ஒரு நூறு இரநூறுபா தேவைப்படுதுன்னா கூட யூஸ் ஆகும்ல, பரவாயில்ல. அப்போ அது ஞாபகம் யார் வரும்? தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் மீது வரும். சரி, ஓகே. அப்போ தமிழ் புதல்வன் திட்டம் கொடுக்குறாங்க, படிக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுக்குறாங்க, இப்படி எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தமிழ் புதல்வன் மட்டும் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. அப்போ ஒரு குடும்பத்தை மூணு பேருக்கு கொடுத்தாங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ஆகுது. அந்த மூணாயிரம் ரூபாய் எவ்வளோ யூஸ்ஃபுல் கண்டிப்பாக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.